வேல்மாறல் மகாமந்திரம் நாம் செய்த தீவினைகளை அறுத்தெறிந்து கலியுகத்தில் நம்மை பாதுகாக்கும் கவசமாக வேல்மாறல் திகழ்கிறது. நாள்பட்ட நோய்கள் மற்றும் எதற்கும் கட்டுப்படாத தீராத வியாதிகளை குணமாக்கும் வல்லமை கொண்டது. எதிரிகளின் தொல்லை, தீய சக்திகள் மற்றும் கண் திருஷ்டி போன்றவை வேல்மாறல் பாராயணம் செய்வதால் நீங்கும். அருணகிரிநாதர் அருளிய வேலின் பெருமைகளை பாடுவதால் முருகனின் அருள் நேரடியாக கிட்டும். நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்கும். வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்கள் முருகப்பெருமான் தங்களுக்கு துணையாக இருப்பதை உணர முடியும். வேல்மாறல் திருமந்திரத்தை நாம் அர்த்தம் தெரிந்து சொல்வது அதிக பலனை தரும். வேல்மாறல் மகா மந்திரமாகும். அருணகிரிநாத சுவாமிகள் பாடியருளிய சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு என்ற திருவகுப்புகள் உடல் நோயையும் உயிர் பிணியையும் நீக்கவல்ல மணி, மந்திர ஔஷதம் போன்றதாகும். முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வேல் என்ற சொல்லுக்கு வெல் என்பது மூலம், வெல்லும் தன்மையுடையது வேல். இந்த வேல் வெளிப்பகை மற்றும் உட்பகைகளான வினைகளை வேரோடு அழிக்கும். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்துள்ள வேல்வகுப்பு உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை உடனே தீர்த்தருளவல்ல ஆற்றல் படைத்தது என்று உறுதி கூறிய வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்துள்ளார். வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாடு என்ற ஏகாக்கிர சித்தத்தை உண்டாக்கும் வல்லமை உடையது. வேல்மாறலை பக்தி, ஸ்ரத்தை, மன ஒருமைப்பாட்டுடன் குறைந்தது ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலையோ அல்லது மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்து முருகப்பெருமான் திருவருளை பெறுவோமாக. இதோ வேல்மாறல் பாடல்களும் அவற்றின் அர்த்தங்களும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணிகையில் உயிர்களின் அகையிருள் அகல ஞான சூரியனாக தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் உயிருக்குயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான திரோதான சக்தியாகிய மயிலை செலுத்தி நடக்கும் குகப்பெருமானின் ஞானமே உட்கொண்ட திருவருட் சக்தியாகிய வேலே என்று இப்பாடலின் பொருள். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாயிருக்கும் வேல் கூரியதாய் நீண்டு ஒளிரும் வள்ளியம்மையின் கண்ணுக்கு ஒப்பாகும். வள்ளி பிராட்டியாரின் கடைக்கண் நோக்கால் விளையும் பயன்களை வேலருளும் என்பது இதற்கு குறிப்பாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகனது திருவடியை புகழ்ந்து போற்றும் திருப்புகழ் பாக்களை ஓதுபவர்களிடம் நிகழ்கின்ற பகையை அழிக்க வேல் கோபித்து ஆரவாரத்துடன் கிளம்பும் என்பது இப்பாடலின் பொருள். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். ஆர்ப்பாட்டத்துடன் அடியார்களின் உயிரை கவர யமன் வந்தால் எருக்கம் பூ மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியையுடைய சிவபெருமானின் பேராற்றல் மிக்க திருவடிக்கும் ஒப்பாக நின்று வேல் உதவும். பனக்கை முகப்பட கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். பனைமரம் போல் நீண்ட துதிக்கை சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களிலிருந்து ஒழுகும் மதநீர் பெருக்கம் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கில் அதனை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருந்த ஆணியை தெறிக்கச் செய்யும் வேல் ஆற்றல் மிக்க அறமாகும். தேவர்கள் அஞ்ஞானத்தால் தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டு சம்பாதித்த சிவ அபதாரத்தை வேற்படை என்னும் ஞான சக்தி நீக்கி விடுதலை அளித்தது என்று பொருள். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழி தளர மோதும். சினம் கொண்டு அசுரர்கள் எதிர்த்த போர்க்களத்தில் அளவற்ற அறுபட்ட தலைகள் சிரிக்கும்படியாகவும் கண்களை உருட்டி விழித்து பார்க்கும்படியாகவும் வாய்கள் அலறும்படியாகவும் வேல் அவற்றை சாடும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொர் துணையாகும். தன்னை புகழ்ந்து போற்றும் அடியார்களை யாராவது கெடுக்க நினைத்து அவர்களுக்கு துன்பம் இழைக்க மனதில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த பகைவரது குலத்தையே வேருடன் அழித்துவிடும். எனக்கு ஒப்பற்ற பெருந்துணையாகி வேல் அருள்பாலிக்கும். ஆகவே வேலை வணங்குவதையே வேலையாக கொண்டவர்களுக்கு மற்றவர்களால் எந்த விதத்திலும் துன்பம் அணுகாது. தலத்தில் உலகன தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
உலகத்தில் உள்ள எல்லா கணங்களும் பெருமகிழ்ச்சி பெறும் அளவிற்கு உணவளிக்க நேரிடும் போது மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகன் திருக்கரத்தில் இருந்தபடியே அவர் அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு சேர்ந்துவிடும். வேல் பசியை போக்கும், வறுமையின்றி வாழ வைக்கும், நமது கருத்தறிந்து முடிக்கும், நாம் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். சிறந்த ஞானத்துடன் பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச்சங்க பலகையில் விளங்கிய ஒப்பற்ற நக்கீரர் இசைத்த திருமுருகாற்றுப்படைக்கு உருகி அவர் அடைப்பட்டிருந்த குகையை இடித்து தள்ளி அவரை வேல் வெளியேற்றும். திசைக்கிரியை முதற்குலிச நறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். குலிசாயுதத்துடன் விளங்கும் இந்திரன் முன்னொரு காலத்தில் திசைகளில் உள்ள மலைகளிலிருந்து அறுத்து தள்ளிய இறக்கைகள் மீண்டும் அம்மலைகளிடம் முளைத்து விட்டனவோ என்று ஐயுறும்படி அண்டத்தின் உச்சியிலே அளவிலா வேகத்துடன் எல்லா உலகங்களும் அதிர்ச்சியுற்று நடுங்கும்படி வேல் விரைந்து செல்லும். வேலின் அளவிலா ஆற்றல் அநேக அதிசயம் வாய்ந்தது. பண்டை காலத்தின் மலைகள் அனைத்தும் சிறகுகளுடன் பறந்து உலகோருக்கு கேடு விளைவித்து வந்தன. இதையறிந்த இந்திரன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை அறுத்தெறிந்தான். அன்று முதல் மலைகள் அனைத்தும் நிலத்தில் அழுந்தி பூதரம் என பெயர் பெற்றன. பின்பு முருகனுடைய வேற்படை அண்ட உச்சியில் அதிவேகத்தோடு பறந்தபோது உலகெல்லாம் கிடுகிடுவென அதிர்ந்தன. மீண்டும் மலைகளுக்கு சிறகுகள் முளைத்தனவோ என உலகோர் அஞ்சினர் என்கின்றார். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடைக்கும் தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். ஒளிவிடும் சூரியன், குளிர்ந்த கிரணங்களை வீசும் சந்திரன், கடல் பொங்கி கரை கடந்து சென்று உலகத்தை அழிக்காதபடி அதனை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுகாக்கினி ஆகியவற்றை வேலின் ஒளி பிரபாவத்தின் முன் நம் ஒளி எம்மாத்திரம் என்று வெட்கப்பட்டு நாணி ஒளியச் செய்யும் வண்ணம் தனது பேரொளி சோதியை எங்கும் பிரகாசிக்க செய்யும் வேலே என்று பொருள். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகற்றுணையதாகும். துணையின்றி தனியாக செல்லும் எனது வலது இடது பக்கங்களிலும் முன்பின் பக்கங்களிலும் உடன் நின்று இரவு பகல் எப்பொழுதும் வேல் துணையாக நின்றருளும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளி தவுணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும்.
பசியினால் துன்பமுற்று பேய்கள் அங்கங்களை விசைத்தும் விதிர்த்தும் முடக்கியும் உதறியும் புலம்பி உணவு வேண்டி அழுவதை தவிர்த்து அசுரர்களின் வளமிக்க இரத்தத்தையும் சதைகளையும் அவை உண்டு களிக்குமாறு வேல் அருளும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும் அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் வேல் என்று இதற்கு பொருள். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் ஆகியவர்களுக்கு நேரிடும் துன்பத்தையும் அதற்கு மூல காரணமான பூர்வ கர்ம வினைகளையும் வேல் தாக்கி அழிக்கும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். சினந்து வந்த அசுரர்களின் உடம்பில் கொழுத்து தடித்திருந்த பெரிய குடல்களை சிவந்த பூமாலை போல் தனது முடியில் ஆவலோடு வேல் சூடிக்கொள்ளும் என்பது இப்பாடலின் பொருள். இவ்வாறு வேல்மாறல் மகாமந்திரத்தை நாம் பொருளறிந்து படிக்கும் பொழுது, அதிலும் 48 நாட்கள் ஒரு மண்டல காலம் படிக்கும் பொழுது நமது வினைகள் அனைத்தையும் வேறறுத்து நமக்கு நல்வழி காட்டுவான் கந்த பெருமான். ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.